அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம வந்து வேர்க்கடலை சட்னி செய்யலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப சத்தானது. இட்லி வச்சாச்சு பாருங்கள். சட்னியை செஞ்சுட்டேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சட்டி வச்சுருக்கேன். இதில் வந்து ஆயில் ஊற்றிருக்கேன். இப்போ முழு ஜீரகம் 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். அது பொரிய விட்டுடலாம். கொஞ்சம் பொரியட்டும். பச்சை மிளகா ரெண்டும் பூண்டு நாலும் வச்சுருக்கேங்க, அதையும் போட்டுக்குவோம். உங்களுக்கு தேவை காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டிருக்கேன். எனக்கு காரம் அவ்வளோக்கா பிடிக்காது, நான் மீடியமாக தான் போடுவேன். இப்போ பாருங்கள், வறுத்த வேர்க்கடலை அரை கப்பு போட்டிருக்கேன். ஏற்கனவே வறுத்தது தான். இதான் இந்த ஆயில் கொஞ்சம் ஃப்ரை பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். பொட்டுக்கடலை பாருங்கள், கால் கப் வச்சுருக்கேன், அதையும் அதில் போட்டுடலாம். நல்லா வறுத்துக்குவோம். நிறம் மாறுற அளவுக்கு வறுக்கக்கூடாதுங்க, லைட்டாக வறுத்தா போதும். வறுத்தாச்சு. இதை வந்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஆற விட்டுருவோம். ஆற விட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், மல்லி இலை கொஞ்சம் வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்குவோம். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுடலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்படி தான் இருக்கணும் பாருங்கள். இப்போ தண்ணி ஊற்றி அரைச்சி ஊற்றிக்கலாம். தண்ணி சட்னின்னு சொல்லுவாங்க. தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றினாலும் நல்லாயிருக்கும் தான் இந்த சட்னி. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கரெக்டாக இருக்கும் பாருங்கள். இது வந்து இப்போ வந்து நான் தாளிச்சிடலாம். தாளிப்பு காண்டி வச்சுருக்கேன். ஆயில் ஊற்றிருக்கேன். வரமிளகா ரெண்டும், கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேன். பொரியட்டும். தேங்காய் இப்போ வந்து ரொம்ப விலை அதிகமாக இருக்குங்க. அந்த மாதிரி ஸ்டேஜில் இந்த மாதிரி சட்னிலாம் செஞ்சு சாப்பிட்லாம். வேர்க்கடலை சட்னி.
நல்லா பொரியட்டும் கடுகு. பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை போடுறேன். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கோம்ல சட்னி விழுத அதில் ஊற்றிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுக்குவோம். ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நமக்கு இட்லி சூடாக இருக்குது. சூடான இட்லி வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.